சொல்லி அவர் ஒரு கதை எழுதியிருக்காரு. அந்த கதைகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு அவலச்சுவை நிறைந்த கதைகளாக தான் கிட்டத்தட்ட எனக்கு சிவகிரி ஐயாவுடைய கதைகள் நான் வந்து முழுசா வாசிக்கும் பொழுது அவர் அந்த மண்ணில் பார்த்த, அந்த மண்ணோடு பழகிய, அதுவும் கிட்டத்தட்ட அந்த இறப்புகள் நிகழ்ந்தது அவர் ஏதோ ஒரு விதத்தில் அவரோட மனசை வந்து பாதிச்சிருக்கு. நாமளும் பார்த்துருப்போம், நிறைய கிராமங்கள்ல இந்த மாதிரி வந்து அகால மரணங்கள், அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்களால மரணம் அடைகிறது, இதை பார்த்துருப்போம். அதை வந்து அவர் ரொம்ப நுட்பமாக உள்நோக்கி அவருடைய கதைகள்ல பெரும்பாலான கதைகள் அந்த இறப்புகளோடையே முடியுது. அது படிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு மாதிரியா இருந்தாலும் கூட அதனுடைய கஷ்டங்களை துன்பங்களை அவர் பட்டியலிட்டிருக்கார். அதே நேரத்தில் அந்த கதைகளுக்கு இன்னும் கூடுதல் வலுவை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த வெறும் அவலச்சுவையோடு கடந்து போற மாதிரி ஒரு சில கதைகள் இருக்கு. அதை வந்து அவர் இன்னும் கூடுதலான ஒரு கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா நம்ம கிராமங்கள்ல அநேகமாக பார்க்கறது தான். ஆனால் அந்த கதைகளை வந்து நம்ம அப்படியே வந்து அந்த பார்த்ததை வந்து நம்ம அப்படியே வந்து பிரதியிடுறது வந்து ஒரு பெரிய இலக்கியமாக பேசப்படாது. அந்த கதைகளுக்கு புனைவு தேவை, இன்னும் கூடுதலான புனைவு தேவை. அது சில கதைகளில் போதாமைகள் இருக்கிறது. ஆனால் ஒரு சில கதைகள் இலக்கியத்தின் உச்சத்தை தொடுகின்ற கதைகளையும் அவர் எழுதியிருக்கிறார். அவர் மட்டும் இந்த கதைகளை, இந்த சிறுகதைகளை முழுக்க தொகுத்து ஒரு நாவலின் வடிவில் அதை வந்து ஒரு சரியான ஒரு திட்டமிடலோடு ஒரு நாவலாக்கி இருந்தால் கண்டிப்பாக இப்பொழுது இருக்கின்ற நவீன படைப்பாளிகளில் சாகித்ய அகாடமி விருது வாங்கிய அத்தனை படைப்புகளுக்கும் இணையான படைப்பாக அவர் இருந்திருக்கும். உதாரணமாக எடுத்துக்கிட்டால் அந்த கடைசியாக இப்போ வந்து சாகித்ய அகாடமி வாங்கின அந்த நீர்வழி படுவோம்னு ஒரு நாவல், தேவி பாரதி எழுதுனது, அதை நான் படிச்சிருக்கேன். அதை வந்து கிட்டத்தட்ட நம்ம ஐயா சிவகிரி எழுதின அதே வந்து கருதான், அதே கருத்துக்கள் தான். அவர் அதை தொடர்ச்சியாக அதை வந்து ஒரு நாவலாக்கின விதம், ஒரு நாவிதக்குடியினுடைய ஒரு கதாநாயகனை வச்சு அவர் அந்த துவக்கத்திலிருந்து கடைசி வரையிலும் அதை வந்து கொண்டு வந்து சேர்த்து அந்த நீர்வழிப்படுங்கிற அந்த பகுதியில், அந்த தாராபுரம் பகுதியில், அந்த கரூர் பகுதியில் நடக்கிற அந்த கதைகளை வந்து அவர் கொண்டு வந்து சேர்த்த விதம்ங்கிறது இன்னைக்கு வந்து சாகித்ய அகாடமி விருதே கிடைச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு நுட்பமான விஷயங்களை அவர் வந்து பேசியிருக்காரு. அதுல இன்னும் சற்று கூடுதல் கவனம் செலுத்தி அதை ஒரு நாவல் வடிவத்தில் கொண்டு வந்திருந்தால் இன்னும் கூட அது பேசப்பட்டிருக்கும். இது வந்து இன்னும் நிறைய ஒரு பொது தளத்துல வந்து அதிகம் வந்து பகிரப்படாத கதைகளா இருக்கு. ஆனா வந்து நீங்களாம் வாங்கி அதை படிக்கணும். அதனால அந்த கதைகளை நான் வந்து முழுமையா நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல விரும்பல. ஆனா விவசாய குடிகளை தான் அவர் வந்து முதன்மைப்படுத்தி ஒவ்வொரு கதையிலையும் அவர் சொல்லிட்டே வராரு. கைகூடாத காதல், அக்னி சாட்சி அப்படிங்கிற ஒரு கதையில அந்த கை கூடாத காதல், இது நம்ம வந்து கிராமங்கள்ல பாக்குறது தான். இந்த காதல் கடைசியா வந்து எப்படி முடியுது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப மிக நேர்த்தியாக அவர் வந்து சொல்லி போறார். கடைசியா அதே டிராஜடி அந்த அவலச்சுவையில தான் அந்த கதை வந்து முடியுது. இருந்தாலும் அந்த கதைகள் நம்மளை வந்து ஒரு உழுக்கு உழுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த அழகி படத்துல வந்த அந்த காதல் வந்து கடைசியா ஒவ்வொரு வாழ்க்கையையும் எப்படி வந்து பிரதிபலிக்குதுங்கிறத அவர் வந்து சரியா சொல்லியிருக்காரு. எனக்கு அவர் எழுதுற கதையில மிக பிடித்த கதைன்னு கேட்டீங்கன்னா பந்தின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. பந்தின்னு சொல்லி மிக அற்புதமான கதை. அந்த கதை பாத்தீங்கன்னா ஒரு அந்த கிராமப்புற அந்த கரகாட்ட கலைஞர்களுடைய வாழ்க்கையை எனக்கு தெரிஞ்சு தமிழ் இலக்கியங்கள்ல இந்த கரகாட்ட கலைஞர்களின் வாழ்க்கையை எந்த அளவுக்கு ஒரு ஆழமா வந்து எழுதுற கதை வேற எதுவுமே இருக்காது. மிக அற்புதமாக அவர் வந்து அதை எழுதியிருக்காரு. அதோட இல்ல, அந்த கிராமப்புறங்கள்ல நடக்கிற அந்த திருவிழாக்கள்ல நடக்கிற திருவிழாக்கள் போனீங்கன்னா அந்த காதலர் காதலிகள் சந்திச்சுக்கிற அந்த இடம், அந்த ராட்டினம் என்று சொல்லக்கூடிய அந்த ராட்டினம், பெரிய பெரிய ராட்டினம் வச்சிருக்காங்க. அதுல பெட்டிகள் வந்து இருக்கும். அந்த பெட்டிகள்ல தன்னுடைய காதலி ஒரு முத பெட்டியில இருந்தா அடுத்த பெட்டியில இவர் உட்காந்துக்குவாரு, காதலன் உட்கார்ந்துக்குவாரு. ஒரு பரிசு பொருளை அவருக்கு தர வேணும் அப்படின்னு நினைச்சா அவங்க மேல இருந்து கீழே வரும்போது பரிசு பொருளை இவர் போடுறது, அந்த அம்மா வந்து அந்த பரிசு பொருளை எடுக்கிறது, அதை எடுக்காம போனாங்கன்னா அவங்க காதலை ஏத்துக்கல அப்படிங்கிறது. இதெல்லாம் நம்ம எங்கேயும் நம்ம இளமை காலத்துக்கே திரும்ப கூட்டி போன மாதிரி ஒரு உணர்வை வந்து மிக நுட்பமா வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அந்த கரகாட்டக்காரர்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப யதார்த்தமா சித்தரிச்சிருக்காரு. சரோஜாங்கிற ஒரு கதாபாத்திரத்துல அவர் சொல்லியிருக்கிற விதம், நெகு நெகு என்று சந்தனக்கட்டை போல் இருந்தால், நெகு நெகு என்ற இந்த வார்த்தை நான் எங்க வந்து அதிக கேள்விப்பட்டிருக்கேன்னா தி ஜானகிராமன் எழுதுவார். தி ஜானகிராமன் வந்து அவரோட ஒவ்வொரு கதையிலையும் இந்த மாதிரி பாத்திர படைப்புகளை கொண்டு வரும்போது நெகு நெகுன்னு இருந்தால் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவார். அந்த வார்த்தைகளை வந்து அவர் எடுத்திருக்காரு. அந்த ஒரு நம்பி வந்து அவ்வளவு வந்து ஒரு பாடுகளை சுமந்து கொண்டு எங்கேயோ கேரளாவில் பிறந்து இந்த மண்ணில் வந்து இந்த கரகா அவர் கற்றது வந்து ஒரு நாட்டியமாக இருந்தாலும் கூட கடைசியாக அவனை நம்பி சென்றவன் வந்து அவனை கைவிட்ட போது பல்வேறுபட்ட வாழ்க்கை தளங்களில் அடிபடும் பொழுது, கணவன் கட்டிய கணவனும் இறந்து விடும் பொழுது, அவருடைய மாமனார் என்று சொல்லக்கூடியவன் அப்போதைக்கு அப்போது வந்து அவர் எழுதியிருக்காரு அழகான வார்த்தை. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப நுட்பமா அவர் எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, அப்போதைக்கு அப்போதை வந்து அந்த மாமனார் வந்து அத்து மீறுவான்னு எழுதியிருக்காரு.
இது அங்கங்க நடக்கிறது தான். ஆனா வந்து அதை அவர் சொல்லியிருக்கிற விதம் வந்து அற்புதமா இருக்கு. அதே மாதிரி காதலிங்கிறத நம்ம காதலின்னு சொல்றோம், அவர் ஈர்ப்பின்னு போல ஒரு வார்த்தையை போட்டிருக்காரு. ஈர்ப்பி அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருக்காரு. இதெல்லாம் புதுசு, தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லப்படாத வார்த்தைகள். இதற்காகவே அவரை பாராட்டலாம். அந்த கரகாட்டக்கார அந்த பெண் வந்து ஒருத்தரை நம்பி, ஒரு ஆட்டோக்காரனை நம்பி போறதும், அந்த ஆட்டோக்காரன் நீங்க பார்த்துக்கலாம். நம்ம ஒரு பெண் வந்து உயிருக்கு உயிரா ஒருத்தரை நேசிப்பா, ஒருத்தரை உரிமையா இருப்பா, இவன் தான் நம்மளை காப்பாற்றணும்னு நினைப்பா. ஆனா அது வந்து காப்பாற்றப்படாம அவன் வந்து காமிச்சு கொடுத்துட்டு அவளை மத்தவங்களுக்கு பந்தி வச்சுட்டு அவன் ஓடிடுவான். அவங்க வந்து அவங்கள சிதைச்சி அது போடுறது, அந்த புதர்ல வந்து பிணமா கிடக்கிறது, இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா கண்ணு, அதாவது இதான் விளிம்பு நிலை மனிதர்களின் பாடுகளை, விளிம்பு நிலை மனிதர்களின் பாடுகளை அற்புதமாக பேசுவதுதான் இலக்கியம். விளிம்பு நிலை மனிதர்களை வந்து வெளிப்படுத்தணும். அவங்களுக்கு நாம வந்து பாக்குற பார்வையே வேற. ஒரு கரகாட்டக்காரின்னா நாம எப்படி பார்ப்போம்? அவங்கள வந்து ஒரு தாழ்ந்த மனநிலையில பார்ப்போம். அதை வந்து அந்த மாதிரி இல்ல, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவங்களுக்கு பாடுகள் இருக்கு, துன்பம் இருக்கு, அவங்க சுமந்து வந்த தொல்லைகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து மிக நேர்த்தியா வந்து அந்த கதையில வந்து அவர் பண்ணியிருக்காரு. அதை இந்த கதையை நான் படிக்கும்போது ஜி நாகராஜனுடைய ஒரு சிறுகதை தான் எனக்கு ஞாபகம் வருது. ஜி நாகராஜன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் மிகப்பெரிய எழுத்தாளர், மதுரையை சார்ந்தவர், ஒரு ஆங்கில இலக்கியம் படித்தவர். அவர் வந்து புலங்கு ஒரு 2-3 நாவல் தான் எழுதினார், 2 நாவல் தான் எழுதினார். நாளை மற்றொரு நாளே ஒரு நாவல் எழுதினாரு, துரத்தி முடுக்குன்னு ஒரு நாவல் எழுதினாரு. மறுபடியும் பாத்தீங்கன்னா சிறுகதைகள் தான். அவர் ஒரு கதை எழுதியிருப்பாரு, டெர்லின் ஷர்ட்டும் 8 முழ வேட்டியும் அணிந்த மனிதர் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருப்பார். அந்த கதையெல்லாம், அந்த கதையை வாசிச்சீங்கன்னா நம்ம இவர் கரிக்குருவி எழுதிருக்கிற இந்த கதைக்கும் அந்த கதைக்கும் நிறைய ஒப்புமைகள் இருக்கும். அவர் என்னைக்கோ எழுதுனார், ஆனா இவர் இவரோட பாணியில் அதை எடுத்து மிக சிறப்பாக வந்து எழுதியிருக்காரு. நீங்க ஜி நாகராஜனை வந்து ஒரு பெரிய பாலியல் எழுத்தாளர் அப்படின்லாம் ஒதுக்கிட முடியாது. அவர் மிகச்சிறந்த அந்த பாலியல் எழுத்தாளர்னா அந்த மக்களிடையே புழங்கி, அந்த தெருக்களிடையே புழங்கி, அதே மக்களுடைய வாழ்ந்து அவரும் அங்கேயே இருந்து அந்த கதைகளை அவர் எழுதியிருப்பார். நீ ஜி நாகராஜன் நீங்க தேடி தேடி வாசிக்கணும். அதனுடைய நீட்சியாக தான் இவரோட இந்த கதையை நான் வந்து பார்க்கிறேன். மிக அருமையான கதை. அந்த பந்திங்கிற கதையில மிக சிறப்பான, நான் வார்த்தைக்கு வார்த்தை இன்னும் சொல்றேன், வார்த்தைக்கு வார்த்தை அதை நான் வந்து விமர்சிக்க விரும்பல, அந்த கதையை வாங்கி படிக்கணும். அதே மாதிரி பட்ட மரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கதை எழுதியிருக்காரு. இந்த குழந்தை இல்லாத ஏக்கம் மனிதர்களை எந்த அளவுக்கு வாட்டும் அப்படிங்கிறத வந்து அவர் எழுதியிருக்காரு. அது குழந்தையே இல்லாம இருந்து உங்களுக்கு ஒரு குழந்தை வந்து அந்த பையனை படிக்க வச்சு அவனை வந்து என்ஜினியரிங் படிக்கிறேன்னு போயிட்டு, நம்ம தெரியும் இப்ப இருக்கிற வாழ்வியல் சூழல்கள்ல நாம எதிர்பார்க்கும் பிள்ளைகளிடம் என்ன எதிர்பார்க்கிறோம், ஆனா பிள்ளைகள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அந்த பையனுடைய இல்லாமையை வந்து நினைச்சு அவங்க ஏங்குறதும் உருகிறதும் மிக அற்புதமான படைப்புகளை வந்து அவரு சிறுகதையா சொல்லியிருக்காரு. பட்ட மரங்கள் அப்படிங்கிற அந்த கதையில அவர் வந்து மிக அருமையா சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, விடுதலை அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. அதாவது அவரே வாழ்ந்த மாதிரி, அவரே அந்த மக்களை பார்த்த மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்க. இங்க நம்ம தங்கல் வேலைக்கெல்லாம் போவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு குடிமக்கள் வந்து அந்த உடல் உழைப்பாளிகள் அது தங்கல் வேலைக்கெல்லாம் வெளியூர் போவாங்க. அவங்க பிள்ளை குட்டிகள் அவங்க பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு இப்ப முன்னெல்லாம் நிறைய போவாங்க, இப்ப வந்து குறைஞ்சிருச்சு. அவங்களுக்கிடையே ஏற்படுற சச்சரவுகள், அவங்க வந்து அங்க போயிட்டு கூட்டு போயிட்டு அவங்க விட்டுட்டு அங்க சரியான வேலை கிடைக்காம வர்றது, இந்த செங்கல் சூளைகளில் வேலை பார்ப்பவர்களுடைய பாடுகள், அந்த செங்கல் சூளையினுடைய அந்த எப்படி செங்கல் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேலை அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லும் போது நெகிழ்ந்து போனேன் நான். அதெல்லாம் அப்படியே பக்கத்துல இருந்து பார்த்த ஒரு மாதிரி எழுதியிருக்காரு. இதுதான் இலக்கியம். இலக்கியம் என்பது எங்கேயோ ஒண்ணு நினைச்சு எழுதுறது இல்லை. தான் வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த சமுதாயத்துல அங்க படுற பாடுகளை அவர் மிக அருமையாக வந்து கதையாக்கியிருக்காரு. மிக நல்ல நல்ல கதைகளை அவர் எழுதிட்டே போறாரு. அதை இன்னும் அதை நீங்க படிச்சீங்கன்னா தான் தெரியும். அதனால நான் அதை முழுக்க வந்து உங்களுக்கு நான் அதை சொல்ல விரும்பல. அது நிறைய புதிய புதிய சொற்களை கொடுத்து அந்த சொற்களுக்கு விளக்கம் சொல்றாரு. பயிலு போடுதல் அப்படின்னு சொல்லி ஒண்ணு எழுதியிருக்காரு. யாருக்கா தெரியுமா? பயிலு போடுதல் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை எழுதியிருக்காரு. அது என்ன எழுதுறாருன்னா, நம்ம அந்த கிணற்றுக்கு அந்த இதுக்கெல்லாம் வந்து அந்த கல் போடுவோம் பாருங்க. முன்னெல்லாம் சாலை கல்லுன்னு சொல்லுவோம். அந்த பாலம் பாலமா இருக்கும், வெட்டி போடுவோம். அந்த கல்லை எப்படி தயாரிப்பாங்க அப்படிங்கிறத மிக அழகா அவர் சொல்லியிருக்காரு. அதை நான் சொல்ல விரும்பல, நீங்க வாங்கி படிங்க. அந்த கல்லை எப்படி வந்து அவங்க சூடேற்றுவாங்க, அதை என்ன செய்வாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அந்த பரப்பு அதிகமாக்கி அதுக்கப்புறம் சுத்தியில தட்டி அதை எப்படி வந்து பாலம் பாலமா அந்த கல்லை வெட்டி எடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் மிக நேர்த்தியாக, மிக மிக நேர்த்தியாக அவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நீங்க வாங்கி படிச்சீங்கன்னா தான் தெரியும். அந்த மாதிரி விவசாய குடிகளை பத்தி அவர் எழுதியிருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா மிக அதே மாதிரி கண்ணாடின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. இந்த கண்ணாடி கதையை படிச்ச உடனே எனக்கு ஞாபகம் வந்தது புதுமை பித்தனுடைய பொன்னவரன் கதை தான். கண்ணாடி அப்படின்னு சொல்லி ஒரு கதை படிச்சிருக்காரு. அதுல வந்து அந்த மாமியா வந்து ஒரு கணவனை கட்டிக்குவா. அந்த கணவன் பேரு பழனி ஆண்டி. ஆனா பழனி ஆண்டின்னு சொல்ல மாட்டா, பண்ணி ஆண்டி பண்ணி ஆண்டின்னு அழைப்பா. ஆனா வந்து அந்த காராவுக்கு அடங்கிய கணவனாக அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் அதை கேட்டுட்டு அவர் இருப்பாரு. அவரை வந்து அந்த சந்தைக்கு போற அழகை மட்டும் அவர் எழுதியிருப்பாரு. அது எந்த இலக்கியங்கள்லயும் நான் எந்த நூல்கள்லயும் படிக்காது. ஒரு சந்தைக்கு, ஒரு கிராமப்புற சந்தைக்கு அந்த பெண் போகும்போது அந்த பெண்ணுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது கூடவே இருந்து அந்த கணவன் பார்ப்பான். அவ என்ன சொல்றாளோ அதான். அதை முழுக்க வந்து அந்த கனகாம்பரம் பூவும் அந்த மல்லிகை பூவும் முழுக்க சுத்திக்கிட்டு அந்த சந்தைக்கு போய், அந்த சந்தைக்கு போகும்போது அங்க இருக்கிற அந்த வட்டிக்கு விடுற அந்த நபர்கிட்ட வந்து உள்ளுக்கு போயிட்டு உள்ள போய் அவளை அலங்காரம்லாம் பண்ணிட்டு உள்ளுக்கு போறா. கணவன் வெளியவே நிக்க வச்சிருவான். நிக்க வச்சுட்டு உள்ளுக்கு போவா. உள்ளுக்கு போயிட்டு ரொம்ப நேரம் இருந்துட்டு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் பணம் கொடுக்குற மாதிரி, போன வாரம் எவ்வளவு வாங்கினேன், இந்த வாரம் எவ்வளவு வாங்கினேன், இப்ப நான் எவ்வளவுதான் தரணும் அப்படின்னு ஒரு சத்தம் போட்டு பேசிட்டு வெளியே வரா அப்படின்னு எழுதியிருப்பாரு. இந்த உரையாடலுக்குள்ளார மறைந்திருக்கிற மறைபொருள் எத்தனை எவ்வளவு. அது வந்து நம்ம கிராமப்புறத்துல கண்கூடா வந்து ஒரு 10 20 ஆண்டுகளுக்கு முன்புலாம் நம்ம பார்த்துட்டு இருந்த விஷயம். அதை மிக அழகா எழுதியிருக்காரு. அதை வந்து அந்த மருமகளுக்கு பிடிக்காத, இவனுடைய நடத்தை மருமகளுக்கு பிடிக்காத, அவ வந்து ஒரு கொலைக்கல்ல எடுத்து அவ தலையில போட்டு படுத்து தூக்கும் போது கொன்னுட்டா அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு. இது வந்து கிராமப்புறங்கள்ல நடக்கிறது. ஆனா அந்த நளினமா அந்த விஷயத்தை வந்து வெளிப்படையா சொல்லாம மிக நாசுக்காக அவர் கொண்டு போயிருக்கிற இடங்கிறது மிக அற்புதமானது. கதைகளே வந்து அதான். ஒரு சினிமாவை பார்க்கும்போது, ஒரு திரைப்படங்களை பார்க்கும்போது நமக்கு சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் இந்த மாதிரி சிறுகதைகள்லயோ நாவல்லையோ வந்து வெளிச்சமிட்டு காட்டுவதுதான் இலக்கியம். உதாரணமா ஒரு கதையை எடுத்துக்கிட்டீங்கன்னா, புதுமை பித்தனோட பொய் குதிரைன்னு ஒரு கதை யாராவது படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்க. பொய் குதிரைன்னு ஒரு கதை. அந்த கதையில இதே மாதிரிதான் ஒரு கணவன் மனைவி இருப்பாங்க. கணவனுக்கு மாதம் முடிஞ்சு 1ஆம் தேதி ஆனா நம்ம எல்லாத்துக்கும் சம்பளம் வரும். 1ஆம் தேதி ஒருத்தருக்கு சம்பளம் வரலன்னா என்ன நடக்கும் உங்க குடும்பத்துல? மாதம் 1ஆம் தேதி சம்பளம் வரல, அப்ப அந்த குடும்பத்துல என்ன நடக்கும்? அந்த குடும்ப தலைவன் வந்து 1ஆம் தேதி அவனுக்கு சம்பளம் கிடைக்காது. அந்த சம்பளத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனா மகிழ்ச்சியா மனைவி வரவேற்பான். சம்பளம் இல்ல, அங்க இருந்து வரான், சென்னை நடைபாதையில நடக்கிறான். நடந்துட்டு இருக்கும்போது அந்த நடைபாதைகள்ல வந்து நடைபாதையே வசிச்சுட்டு இருக்கிற மக்கள் எல்லாம் பாக்குறான். பார்க்கும்போது சரி சரி இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, நாம எவ்வளவு பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறான். நினைச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு பூ விற்கிற அம்மா வருது. இல்ல நல்ல முல்லைப்பூ இருக்கு, நல்ல வாசமா இருக்கிற மல்லிகைப்பூ இருக்கு, இதை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றான். இவன்கிட்ட ரொம்ப கம்மியா தான் காசு இருக்கும், அதை டிராம் வண்டியில போலாம். அதான் அந்த காலகட்டத்துல என்ன இருந்ததோ அதை எழுதுறது தான் எழுத்தாளர்களுடைய ஒரு பிரதிபலிப்பு. அந்த காலத்துல டிராம் வண்டி ஓடிட்டு இருக்கு. அதனால அந்த டிராம் வண்டியில போற காசை வந்து மிச்சப்படுத்தி அந்த பூ வாங்கிட்டு போவான். பூ வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது சரி சம்பளம் வாங்கிட்டு வந்திருப்பார் வீட்டுக்காரன்னு அவளோட மனைவி வந்து பாப்பா. பார்க்கும்போது இவன் சொல்லுவான், இந்தா பூ வச்சுக்க அப்படின்னா. இந்த பூ வச்சுக்க கொடுத்த உடனே அந்த சம்பளத்தை கேட்கணும் அப்படிங்கறது கூட அந்த மனைவி மறந்துடுவா. பூ வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா பேசிட்டு இருப்பாங்க. அப்ப மனைவி சொல்லுவா, உங்க நண்பர் வந்திருந்தாரு, அவங்க நண்பர் வந்திருந்தாரு, அவங்க வீட்டுக்கு நமக்கு விருந்து அழைச்சிருக்காங்க, என்ன விருந்து அப்படின்னு கேட்பா. கேட்கும்போது அவன் சொல்லுவான், நவராத்திரி குழு. இந்த மாதிரி உயர் சாதிக்காரங்க கிட்ட பாத்தீங்கன்னா அந்த நவராத்திரி குழு வைக்கிறது நிகழ்வு எல்லா இடத்துலயும் இருக்குது. ஐயர் மாதிரி செட்டியார் மாதிரி இவங்கெல்லாம் வந்து நவராத்திரி குழு வீட்டுல வைப்பாங்க, அதுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணுவான், ஒரு நல்ல நகை இல்லை, போட்டுக்கிற நல்ல துணி இல்லை, இந்த சூழல்ல நாம எப்படி வந்து அங்க போறது அப்படின்னு சொல்லி அவ சொல்லுவா. இல்ல இல்ல, இவனுக்கு ஒரு எண்ணம், மனைவி அங்க கூட்டிட்டு போனா அதன் மூலமா அவ ஒரு மனமாற்றம் அடைஞ்சு மகிழ்ச்சி ஆகுவா அப்படின்னு அவன் நினைப்பான். சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போவாங்க.
போனா அங்கெல்லாம் வந்து விருந்தினர்கள்லாம் வந்திருப்பாங்க. நவராத்திரி குழுலாம் நடக்கும். நடந்து முடிஞ்சு சில விருந்தினர்கள் போயிடுவாங்க, சில விருந்தினர்கள் இருப்பாங்க. அவன் வந்து அந்த நவராத்திரிக்கு கூப்பிட்டவன் இவனோட நெருங்கிய நண்பன் அம்பின்னு அவனுக்கு பேர், நெருங்கிய நண்பன். இவனை கூப்பிட்டுருப்பான், ஏன்னா இவ்வளவு நேரம் ஆச்சு, ஏன் இப்ப வந்த, இப்பதான் வரத்துக்கு உனக்கு நேரமான்னு கேட்கும்போது அவன் இல்ல வேலை இருந்தது வந்துட்டோம், எல்லாம் முடியும். அப்புறம் விருந்துக்கு போவாங்க. விருந்துக்கு போய் உட்காரும்போது இந்த மனைவி, இவரோட மனைவி இருப்பாங்க, நண்பரோட மனைவி இருப்பாங்க, ரெண்டே பேர் தான் இருப்பாங்க. ஒரு 7-8 பேர் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு வரும்போது பந்தி வைப்பாங்க. பந்தி வைக்கும்போது அந்த வீட்டு உரிமையாளர் அந்த அம்மா என்ன பண்ணும், நீயும் வா அப்படின்னு சொல்லி இவரோட மனைவியும் கூப்பிட்டுருக்கோம். கூப்பிட்டு பந்தி வச்சுட்டு வரும்போது ஒவ்வொருத்தர சாப்பாடு போடுவாங்க, பொரியல் வைப்பாங்க. உடனே அந்த அம்மா என்ன பண்ணும், இந்த விஸ்வம் அந்த கதாநாயகனோட பேர், அவங்ககிட்ட மனைவி கிட்ட கூப்பிட்டு நீ நெய் ஊத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நெய் ஊத்துன்னு சொன்ன உடனே சரி அப்படின்ட்டு இவ்வளவு ஊத்திட்டு வருவா. ஊத்திட்டு வரும்போது அந்த அம்பி உட்காந்துருப்பான். அவங்ககிட்ட சாப்பாட்டுல நெய்யை ஊத்துங்க அம்மா. ஊத்துன உடனே பக்கத்துல தன்னுடைய கணவன் உட்காந்துருப்பான். அப்ப அந்த அம்பி ஒரு நகைச்சுவையா தான் சொல்லுவான், ஒண்ணும் வேணும்னு குத்தி காட்டணும்னு சொல்ல மாட்டான், நகைச்சுவையா சொல்லுவான். ஊரார் வீட்டு நெய்யே உன் பொண்டாட்டி கையேங்கிற பழமொழியை உண்மையாக்குற மாதிரி ஊத்தாதம்மா, நல்லா ஊத்துமா அப்படின்னு சொல்லுவான். அந்த பழமொழியை சொன்ன உடனே அந்த பெண்ணுக்கு வந்து அவன் மண்டையில யாரோ ஓங்கி அடிச்ச மாதிரி ஒரு உணர்வை பெற்றார் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதுக்கு மேல தன்னுடைய கணவனுக்கு அந்த நெய் ஊத்துற அந்த இதே ஒரு வராது. இல்ல பரவாயில்ல ஊத்துமா, கஷ்டப்பட்டு ஒரே ஒரு சின்ன கரண்டியை எடுத்து அப்படி ஒரு சொட்டு ஊத்துவா. ரெண்டே சொட்டு நெய் தான் வந்து அவரோட சாப்பாட்டுல விடுவோம். அந்த 2 சொட்டுல ஒரு சொட்டு அந்த பெண்ணுடைய கண்ணீர் அப்படின்னு சொல்லிச்சு. எந்த சினிமாவிலையாவது இந்த மாதிரி ஒரு இலக்கிய சுவையை நாம வந்து சுவைக்க முடியுமா? அதுதான் இலக்கியம். அந்த இலக்கியத்தை தான் நம்முடைய ஆசிரியர் சிவகிரி அவர்கள் மிக நேர்த்தியான முறையில வந்து அவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி அவர் வந்து கழுதோடு கேட்ப அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. அதாவது விடலை பெண்களுக்கு பேய் பிடித்தல். நீங்க பார்த்திருப்பீங்க ஒவ்வொரு ஊர்லயும் அந்த பேய் பிடிச்ச, இப்ப இல்ல, இப்ப வந்து நாகரிகம் வளர்ந்துருச்சு, முற்போக்கு எண்ணங்கள் வந்துருச்சு, இப்ப அந்த பேய் பிடித்தல்லாம் இல்ல. ஆனா ஒரு காலகட்டத்துல கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பேய் பிடிச்ச ஆடுறது நிறைய, அதுவும் வந்து உயர்ந்த சமூகத்துல இருக்காது, ரொம்ப விளிம்பு நிலை மக்களிடத்துல இந்த பேய் பிடித்த ஆடுறதுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப